குபேரனின் வெவ்வேறு அவதாரங்கள் மற்றும் அவற்றின் முக்கியத்துவம். புஷ்ப குபேரர், இந்த அவதாரம் நம் வாழ்வில் காதல் உறவுகளையும் திருமணங்களையும் ஊக்குவிக்கிறது. உக்ர குபேரர், உக்ர ரூபம் நம் வாழ்விலிருந்து அனைத்து எதிரிகள் மற்றும் செல்வங்களை அகற்றும் பொறுப்பு. பீட் குபேரர், இது திருமணம் மற்றும் பண விஷயங்களில் உள்ள அனைத்து தாமதங்களையும் நீக்குகிறது. சந்திர குபேரர், பணத்துடன் இந்த அவதாரம் உங்கள் திருமண வாழ்க்கையில் குழந்தை பிறப்பதற்கு காரணமாகும். ஹான்ஸ் குபேரர், வழக்குகள் மற்றும் நிதி சிக்கல்களை தீர்ப்பதில் ஹான்ஸ் குபேரர் உதவுகிறது. அம்ரித் குபேரர், பெயர் குறிப்பிடுவது போல அம்ரித் இந்த அவதாரம் நம் வாழ்க்கையை ஆரோக்கியமாகவும் நோயற்றதாகவும் மாற்றுவதற்கும் காரணமாகும். ராக் குபேரர், கலாச்சார மற்றும் பாடத்திட்ட நடவடிக்கைகளில் வளர்ச்சிக்காக ராக் குபேரர் வழிபடப்படுகிறது. பிரான் குபேரர், பிரான் ரூபம் உங்களுக்கு கடன் இல்லாத மற்றும் நிதி ரீதியாக நிலையான வாழ்க்கையை வழங்குகிறது. தன் குபேரர் பட்டியலில் உள்ள அனைத்து குபேரர் பதிப்புகளிலும் இவரே பெரியவர். பண விவகாரங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பதற்கும் அபரிமிதமான செல்வத்தை நம் வாழ்வில் கொண்டு வருவதற்கும் அவர் பொறுப்பு.